ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கோலா மீனில் எப்படி புட்டு செய்வதுன்னு பார்க்கலாம். கோலா மீனில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதை அவிச்சு வடிகட்டி உதிர்த்து வச்சுருக்கேன். அந்த மீனை ஒரு வாணலில் அடுப்பில் வைத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு போட்டு, கடுகு வெடித்ததும் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு விடும். அதில் கொஞ்சம் உப்பு போட்டால் சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். உப்பு போட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கிறேன். அதையும் நல்லா கிண்டி விடுறேன். கிண்டி விட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு அதையும் கிண்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச மீனையும் அதில் போடணும். போட்டு நல்லா கிண்டி விடணும். அது கூடயே ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, ஒரு மல்லிப்பொடி, கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கினதும் அதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை தூவினா சுவையான கோலா மீன் புட்டு ரெடி. இது சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாம்பார், ரசம் கூட சேர்த்து சாப்பிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.